கார்த்திகை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நீங்க வந்து குறியீடுகளை பத்தி நிறைய பேசுவீங்க. மகாலட்சுமியை வந்து நம்ம இல்லத்திற்கு வரவேற்பதற்கு என்ன மாதிரியான கோலம் இட்டு நம்ம வரவேற்பது வந்து ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்றது எப்படி செய்யலாம்?
கோலமே எந்திரத்தின் மறுவடிவம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம வீட்டுல தீய சக்திகள் அண்டக்கூடாது. ஏன் இந்த கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு பண்றோம் அப்படின்னா, நம்ம அம்பிகையிடம் என்ன விரும்பி கேட்கின்றோமோ அதை வந்து நிறைவாக தரக்கூடியவளாக இருக்கிறாள். இதுல ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா,
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கமா
குருஜி, நீங்க கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள் சொன்னீங்க, ஐயப்ப பூஜை பத்தி எல்லாம் சொன்னீங்க, எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்ற வழிமுறைகள்லாம் சொன்னீங்க சென்ற பதிவுல.
ம்
அந்த வகையில கார்த்திகை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நீங்க வந்து குறியீடுகளை பத்தி நிறைய பேசுவீங்க. குறியீடுகள் அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து கோலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
சோ மகாலட்சுமியை வந்து நம்ம இல்லத்திற்கு வரவேற்பதற்கு என்ன மாதிரியான கோலம் இட்டு நம்ம வரவேற்பது வந்து ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்றது எப்படி செய்யலாம்?
ஒரு மனிதருடைய வாழ்க்கையில கோலங்கள் அப்படின்றது நேர்மறை சக்தியினுடைய வெளிப்பாடு. கோலமே எந்திரத்தின் மறுவடிவம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம வீட்டுல தீய சக்திகள் அண்டக்கூடாதோ அந்த அண்டாமல் இருப்பதற்கு நமக்கு கோலங்கள் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை நமக்கு செய்து கொடுக்கின்றது அப்படின்றத இந்த இடத்துல அடிப்படையில நாம மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதுல இந்த கார்த்திகை மாதத்துல வெள்ளிக்கிழமைகள்ல நாம மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும். ஏன் இந்த கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு பண்றோம் அப்படின்னா, விருச்சக ராசியை தான் கார்த்திகை மாதம்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா.
இந்த விருச்சக ராசி என்பது எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா, குளம், குட்டை இதை குறிக்கக்கூடிய ராசி தான் விருச்சக ராசி.
ம்.
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தாமரை பூவினுடைய வளர்ச்சி எங்க இருக்கும்னா ஆறுலேயோ கடல்லேயோ இருக்காது, குளம் குட்டை தான் இருக்கும்.
ம். குளம் குட்டை. ஆமா.
அதிலும் குறிப்பா அந்த குளம் குட்டையில் சேறு அதிகமாக இருந்தாதான் தாமரை பூ வளரும்.
ம்.
அப்போ மகாலட்சுமியை நம்ம என்ன சொல்றோம்னா, சேற்றில் முளைத்த செந்தாமரை அப்படின்னு நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னா அம்பிகையை அடிக்கடி நம்ம வந்து சொல்லுவோம்.
செந்தாமரை. ம். ம்.
அப்போ இந்த இடத்துல இங்க விருச்சக ராசியில அனுஷ நட்சத்திரம்னு இருக்கு இல்லையா, அதோடைய குறியீடே தாமரை தான்.
ம்.
அப்ப அனுஷ நட்சத்திரம் தான் மகாலட்சுமியினுடைய உண்மையான நட்சத்திரம் அப்படின்றதுதான் இங்க யதார்த்தமான ஒரு உண்மை.
ம்.
அப்ப மகாலட்சுமி உதித்த அனுஷ நட்சத்திரத்திற்குரிய மாதமாகவே இந்த விருச்சக மாதம் வருவதினாலே இந்த மாதம் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் எல்லாம் நாம் மகாலட்சுமியை அவள் எந்தெந்த குறியீடுகளில் எல்லாம் இருக்கிறாரோ அந்தந்த குறியீடுகளுடைய அடிப்படையில் நாம என்ன பண்ணியாகணும்னா வழிபாடு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று. அப்போ நாம அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அப்போ முதல் வார வெள்ளிக்கிழமை நம்ம மகாலட்சுமிய ஸ்வஸ்திக் வடிவில் என்ன பண்ணணும்னா வழிபட வேண்டியது அவசியம். ஸ்வஸ்திக்னாலே எல்லாருக்குமே தெரியும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குறியீடுகள் பற்றி நம்ம நிறையவே சொல்லி இருக்கிறோம்.
சொல்லியிருக்கோம். ஆமா.
அந்த ஸ்வஸ்திக்ல நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து நாலு கார்னர் நாலு கார்னர்லயுமே நம்ம என்ன பண்ணணும்னா விளக்கு ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய மைய புள்ளியில ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். மொத்தம் எத்தனை தீபம்? ஐந்து தீபம்.
ஐந்து தீபம்.
இந்த ஐந்து தீபமுமே நெய் தீபமாக இருக்க வேண்டியது அவசியம். பஞ்சு திரியாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த ஸ்வஸ்திக்க வெறும் தரையில வரையலாமா? ஆம், வெறும் தரையில தான் நம்ம என்ன பண்ணியாகணும்னா வரையணும். ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தண்ணீர் விட்டு நல்லா கிளீனா தொடச்சிட்டு மாக்கோலம் போட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஸ்வஸ்திக்க வரைஞ்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து விட்டு அதற்கு பிறகுதான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஐந்து அகல்களை ஏற்றி வைக்க வேண்டியது அவசியம்.
தீபங்கள்.
இதற்கு உரிய மலர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மல்லிகை பூ தான் இந்த முதல் வெள்ளிக்கிழமையில அர்ச்சிக்கக்கூடிய மலராக இருக்கிறது. நெய்வேத்தியம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது பால் பாயாசம், அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கல்கண்டு பொங்கல், வெண்கற்கண்டு பொங்கல் அப்படின்னு நமக்கு வந்து வெல்லம் இல்லாம வெறும் கல்கண்டாலேயே செய்யற பொங்கல் இருக்கு. அதை வந்து நம்ம நைவேத்தியம் செய்துக்கணும். இதற்குரிய போற்றி மந்திரம் என்ன அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம். நம்ம வந்து ஆல்ரெடி மகாலட்சுமி அஷ்டகத்தை பத்தி ஒரு பதிவு கொடுத்திருக்கிறோம். அதுல வந்து நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடேஸ்வர பூஜிதே அப்படின்னு அதை ஆரம்பிக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி அஷ்டகத்துல எட்டு பாடல்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா எட்டு லட்சுமிகளுக்கு நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும்.
ஸ்ரீபீடேஸ்வரர்.
அந்த லட்சுமிகளுக்குரிய போற்றிகளை நம்ம மகாலட்சுமி அஷ்டகத்தை சொல்லி மல்லிகை மலர்களால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஸ்வஸ்திக்கில் அழகாக சுடர் வடிவில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பிகையை நம்ம என்ன பண்ணியாகணும், அர்ச்சித்து ஆவாகனம் செய்ய வேண்டியது அவசியம்.
அர்ச்சித்து.
ஆவாகனம்னா என்ன? எழுந்தருளச் செய்தல்.
ம்.
அதை முடித்ததற்கு பிறகு நெய்வேத்தியம் எல்லாம் முடிச்சிட்டு அந்த நெய்வேத்தியத்தை குடும்பத்தாரும் சுற்றத்தாருக்கும் பகிர்ந்து கொடுத்து நாம அம்பிகையிடம் என்ன விரும்பி கேட்கின்றோமோ அதை வந்து நிறைவாக தரக்கூடியவளாக இருக்கிறாள். இதுல ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த அகல்ல பஞ்சு திரிக்கு பதிலா தாமரத்தண்டு திரி போடலாமா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை சுக்கிரவார விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தாமரை தண்டினால் ஆக்கப்பட்ட திரியோடு நெய் ஊற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப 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 சிறப்பான விஷயம். அதை தாராளமா ஃபாலோ பண்ணலாம். அதற்கு பிறகு நம்மளுடைய செல்வ நிலை மிகப்பெரிய அளவுல உயர்றத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். இது மல்லிகைப்பூ தவிர வேற எதுவும் பயன்படுத்தினாமா, ஒருவேளை கிடைக்கல, மழை சீசன் என்ன பண்றது இந்த மாதிரிலாம் இருந்தா வில்வம் பயன்படுத்தலாம், துளசி பயன்படுத்தலாம். மேக்சிமம் முதல் வெள்ளியில முடிந்தவரை மல்லிகைப்பூ பயன்படுத்துவதற்கு முயற்சிங்க.
பயன்படுத்துவது சிறப்பு.
வெள்ளிக்கிழமையில இந்த எல்லா சுக்கிரவாரத்திலையுமே நம்ம என்ன பண்ணணும்னா, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மஞ்சள் நிற புடவைகளை தான் பெரும்பாலும் அணிந்திருக்க வேண்டும். மஞ்சள் நிறத்துல நீங்க வந்து புடவை அணியும் பொழுது அந்த குரு காரகத்துவத்தை அதிகப்படுத்தி உங்களை நிலையா பூஜை செய்யறதுக்கான எல்லா சூழல்களையுமே கொடுக்கும். இதை வந்து கைம்பெண்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அதே போல வீட்டுல வந்து தீட்டுகள் நடந்திருக்கிறது, ஒரு வருஷம் தீட்டை அனுஷ்டிக்கிறோம், இப்படிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அவர்கள் மட்டும் சற்று இதை பண்ணாம இருக்கிறது நல்லது. மற்றபடி எல்லாருமே இந்த பூஜையை செய்யலாம். இப்ப பெண்களும் இல்லை, கைம்பெண்களும் இல்லை, ஆண்களாக மட்டும் நான் மட்டும்தான் இருக்கேன், ஃபாரின்ல இருக்கேன், வெளியில இருக்கேன், ஆணா இருக்க நான் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம், எந்த தப்புமே கிடையாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணினா நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்குமா.
கிடைக்கும். குருஜி, இப்ப நீங்க சொல்லும் பொழுது நம்ம இந்த ஸ்வஸ்திக் வரைஞ்சி அதுல வந்து ஐந்து அகல் தீபம் வச்சு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப நம்ம கிட்ட வந்து மகாலட்சுமியோட திருவுருவ படம் இருக்கு, இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த மீன் வடிவ மகாலட்சுமி நம்ம இல்லத்துல இருக்காங்கன்னா அந்த புகைப்படத்துக்கும் அந்த திருவுருவ படத்துக்கும் இந்த பூஜை பண்ணலாமா?
ம் ம் அதாவதுமா இந்த கார்த்திகை மாதத்துல கோலம் மட்டுமே எந்திரமாக செயல்படும்.
ம்.
பிம்பம் என்பது எந்திரமாக இந்த காலகட்டத்துல என்ன பண்ணாதுன்னா செயல்படாது.
செயல்படாது.
அது பொதுவாக பூஜை அறையில இருந்தாலும் இந்த பிம்பத்திற்கு நம்ம அர்ச்சனை பண்ணும் பொழுதுதான் அதுல முழு உயிரோட்டம் என்பது சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டு மிகப்பெரிய நல்ல பலன்களை நமக்கு அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்ப குருஜி, இந்த வெள்ளிக்கிழமையில குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அதாவதுமா வெள்ளிக்கிழமை எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அப்ப இந்த வழிபாடு வந்து லக்ஷ்மி நம்ம வீட்டுல கரெக்டா உட்கார்ற டைம்ல பண்ணணும். அப்ப உட்கார்ற டைம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை.
ம். ம்.
இந்த எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எனக்கு இந்த மாசத்துல இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைக்குமான குறியீடுகள், அந்த கோல முறை, என்ன பூஜை அப்படின்னு மக்களுக்காக சொல்லணும் அப்படின்னு தாழ்மையான வேண்டுகோளா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
வெள்ளிக்கிழமைக்கும் நிச்சயமாமா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாமா.
ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் முதல் வெள்ளிக்கிழமைக்கு கொடுத்திருக்கீங்க. நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஸோ நேரடி வகுப்புல ஜாயின் பண்ணி வாஸ்து ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய இன்னல்கள் இடர்களை நீங்களே களையறதுக்கு இது ஒரு அற்புத வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வகுப்புல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.